ஓமன் நாட்டில் பணிபுரிய பைப் ஃபிட்டிங் டெக்னீசியன் மற்றும் பிளம்பர்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைக்கு நூற்று ஐம்பது முதல் நூற்று தொன்னூறு ஓமன் ரியால் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் நாற்பத்தோர் ஆயிரம் வரை சம்பாதிக்கலாம். மேலும் தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் வழங்கப்படும். பதினொன்று மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இந்த வேலைக்கு வயது வரம்பு இருபத்து மூன்று முதல் நாற்பத்தெட்டு வரை இருக்க வேண்டும். இசிஆர் மற்றும் இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் ஏற்றுக்கொள்ளப்படும். கல்வி தகுதி தேவையில்லை. மூன்று ஆண்டுகளுக்கு மேல் சம்பந்தப்பட்ட பிரிவுகளில் நன்கு அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முக தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.